மனோஜ் என்ற இளைஞன் மறைந்திருக்கிறார்.
யாரும் யாருக்கும் ஆறுதல் சொல்ல முடியாத சோகம் நிகழ்ந்திருக்கிறது.
பாரதி ராஜா என்ற முதியவர் தேற்ற முடியாமல் தவிக்கிறார். ஓர் இளைஞன் மறைந்த சோகமும் ஒரு முதியவர் தேற்ற முடியாத சோகமும் இன்று நிகழ்ந்திருக்கின்றன. மனோஜ் ஒரு நல்ல கலைஞன். தன் வாழ்க்கை முழுவதும் கலை கனவுகள் கண்டு கொண்டிருந்த இளைஞன். அவரது மரணம் சற்றும் எதிர்பாராதது. பாரதி ராஜாவின் பாதி உயிராக திகழ்ந்த மனோஜ் பாதி வயதிலேயே காலமாகிவிட்டது எங்களுக்கு கண்ணீரை தருகிறது. பாரதி ராஜாவின் சோகம் மிகப்பெரியது. மகனே, எனக்கு நீ கடமை செய்ய வேண்டிய கடன் இருக்க உனக்கு நான் கடமை செய்வதாக காலம் தண்டித்து விட்டதே என்ற சோகத்தில் அவர் துடிப்பதை என்னால் உணர முடிகிறது. இந்த சோகத்திலிருந்து நாம் சில பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு பிறப்பும் ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்ள வருகிறது. ஒவ்வொரு இறப்பும் ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுத்து விட்டு போகிறது. மனோஜின் மரணம் கற்றுக் கொடுக்கிற செய்தி ஒன்று உண்டு என்றால் இதைத்தான் நான் கருதுகிறேன். கலைஞர்கள் தங்கள் உடலை கவனித்துக் கொள்ள வேண்டும். கலை வாழ்விலேயே தங்களை கரைத்துக் கொண்டவர்கள் உடல் குறித்த உணர்வையோ விழிப்புணர்வையோ பெறாதவர்களாக இருக்கிறார்கள். கலைஞர்கள் தங்கள் உடலை கட்ட வைத்துக் கொள்ள வேண்டும், வாழ்க்கை முறைகளை வகுத்துக் கொள்ள வேண்டும் என்று மனோஜின் மரணம் நமக்கெல்லாம் கற்பித்து விட்டு சென்றதாகவே நாம் கருத வேண்டியிருக்கிறது. இந்த மரணம் இருக்கிறதே, அதற்கு கண் தெரியாது. காதலுக்குத்தான் கண் தெரியாது என்பார்கள். அதற்கு கூட கண் தெரிந்தாலும் தெரியும், இந்த மரணத்திற்கு கண் தெரியாது. முதுமை, மரணம் இந்த இரண்டுமே காலத்தின் கட்டளைகள். எந்த மனிதனும் தவிர்க்க முடியாத ரெண்டு கூறுகள் மரணமும் முதுமையும். மரணம் என்பது கண் தெரியாமல் வருகிறது. முதுமை என்பதாவது வயது பார்த்து வருகிறது. ஆனால் மரணம் என்பது வயது பாராமல் வருகிறது. எங்களையெல்லாம் உறக்கத்தை கெடுத்து விட்டு போன மனோஜ், நீயாவது அமைதியில் உறங்கு. உனக்கு, உன் குடும்பத்திற்கு என் ஆழ்ந்த இரங்கல்.
ஆ உணர்ந்துங்கப்பா. வரும் வரும் வரும். ஏ கொஞ்சம் வழி விட்டுருங்கப்பா. ஏ கொஞ்சம் வழி விட்டுருங்கப்பா. சி, எப்படி இப்படி பண்ணுறானுன்னு தெரியல.
இப்படி போட்டு சண்டை போட்டுக்கிறாங்க.
கீழே வந்துட்டான் ஒருத்தவன். இப்படிதான் கூட்ட நெரிசல்ல சாகுறது போல இருக்குது.
இல்லை, கொஞ்சம் முன்னாடி போகலாம்.
ஆ, வழி விட்டு போகலாம்ல. இதுதான் ப்ரோ கஷ்டமாயிடுது அவங்களுக்கு.
நம்ம யார் எடுக்கிறதுன்னு நமக்கு ஏதாவது தெரிஞ்சா ஒன்று ரெண்டு தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
வந்துச்சா? எடுத்தீங்களா?
அது பெருசாக வந்து பேக்.
அவ்வளோதான் விடுங்க.
நல்லா செருப்பு கிருப்பெல்லாம் பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டு இருக்கேன்.